அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை அத்தியாயம் ஐந்து பகுதி இரண்டு. விவாதத்தை அனைவரும் அப்படியே விட்டனர். வேறு என்ன இருக்கிறது இன்னும் இதைப்பற்றி விவாதிக்க? ஜடமாய்ப் போய்விட்ட ஆண்டனி மாட்சனின் உடலினை ஆம்ஸ்ட்ராங்கும் லாம்பர்ட்டுமாய்ச் சேர்ந்து தூக்கி அவருடைய படுக்கையறைக்கு எடுத்துச் சென்று போட்டார்கள். அருகிலிருந்த போர்வை ஒன்றினால் முகம் உட்பட மூடினார்கள். திரும்பி இருவரும் கீழ்த்தளம் வந்தடைந்த போது சிறு சிறு குழுக்களாக எல்லோரும் நின்று கொண்டிருந்தனர். அவர்களைவிட அனைவரும் சிறு நடுக்கம் இருந்தது. இரவு அதிகம் குளிராய் இல்லாத போதிலும் எல்லோரும் படுக்கப் போகலாம் என்றார் எமிலி பிரண்ட். அகாலமாயிடுச்சு. நள்ளிரவை கடந்திருந்தது. எமிலியின் ஆலோசனை புத்திசாலித்தனமானதுதான். இருந்தாலும் ஒவ்வொருவரும் தயங்கினர். ஒருவரை விட்டு ஒருவர் மற்றவர் விலகாமல் இருந்தால்தான் வியப்பித்து வியப்பித்துள்ள பயம் குறையும் என்பது போல ஒருவரை ஒருவர் சார்ந்து நின்று கொண்டிருந்தனர். சரிதான் என ஆமோதித்த ஜஸ்டிஸ், நாம கொஞ்ச நேரம் தூங்கி ஆகணும் என்றார். நான் இன்னும் சமையலறையை ஒழிக்கலையே என்று ரோஜர்ஸ் உடனே சொன்னதற்கு, காலையில பண்ணிக்கையா என்று லாம்பர்ட் வெடுக்கென்று பதில் தந்தான். ஆம்ஸ்ட்ராங், உன் மனைவி சரியா இருக்காளா என அவனை கேட்டார். போய் பார்த்துட்டு வரேன் சார் என்றான் ரோஜர்ஸ். சில நிமிடங்களில் திரும்பிய அவன், தூங்கும் தேவதை போல இருக்கா சார் என்றான். நல்லது டாக் என்றார் டாக்டர். அவளை தொந்தரவு செய்யாதே. மாட்டேன் சார். சமையல் அறையில கண்ணா பின்னான்னு கிடப்பவற்றை மட்டும் ஒரு ஓரமா எடுத்து வச்சிட்டு கதவு ஜன்னலை எல்லாம் சரியா தாழ்பா போட்டாச்சான்னு பார்த்துட்டு வந்துடுறேன் சார் சொல்லிவிட்டு வரவேற்பறையை கடந்து சமையல் அறைக்குள் நுழைந்தான் அவன். மற்றவர்கள் மாடி நோக்கி கிளம்பினர். அது துளியும் விருப்பமற்ற மெதுவாய் ஊர்ந்த ஓர் ஊர்வலம். இது மட்டும் ஒரு பழைய வீடாயிருந்தால் கிரிச் கிரிச் என சத்தமிட்டு ஆடும் கதவுகள், ஜன்னல்கள், கரும் நிழல்கள், இடையிடையே கதவு பலகை போட்டு பிரிக்கப்பட்ட மர்ம அறைகள், இவையெல்லாம் சேர்ந்து ஒருவித அமானுஷ்ய பயம் தானாகவே உருவாகி அதிகரித்திருக்கும். ஆனால் இந்த வீடோ நவநாகரிக ஆடம்பரத்தின் பிழித்தெடுத்த சாறு. இருட்டு மூலைகளுக்கு இங்கு இடம் கிடையாது. மறைவாய் உருவாக்கப்பட்டிருந்த தடுப்பு அறைகள் இல்லை. வீடு முழுவதும் மின் விளக்குகளின் ஒளியால் தகதகத்தது. எல்லாமும் புதியவை, மெருகு குறையாதவை, பளபளப்பானவை. இந்த வீட்டுக்குள் எவ்வித ஒளிவு மறைவும் கிடையாது. ரகசியமாய் ஏதும் இல்லை. கிளி இறுக்கம் துளியும் இல்லை. ஏனோ தெரியவில்லை, இதுவே எல்லாவற்றையும் விட உச்சக்கட்ட பயமுறுத்தும் அம்சமானது.
முதல் தள வராண்டாவில் அனைவரும் இரவு வணக்கம் தெரிவித்துக் கொண்டனர். அவரவர் அறையை நோக்கி ஒவ்வொருவரும் நகர்ந்தனர். ஒவ்வொருவரும் இயந்திரத்தனமாக அவர்களை அறியாமலேயே இப்படி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உதிக்காமலேயே அறை கதவினை பூட்டிக் கொண்டனர். பகுதி மூன்று. இளநிற வர்ணத்தால் சுவரெங்கும் சாயம் பூசப்பட்டு மிருதுவான உணர்வினை தூண்டிய தனது படுக்கை அறையில் ஜஸ்டிஸ் வார்கிரேவ் உடுத்திருந்த உடுப்புகளை களைத்துவிட்டு படுப்பதற்கு தயாராகிக் கொண்டிருந்தார். அவர் எட்வர்ட் ஷெல்டனை பற்றி நினைத்து கொண்டிருந்தார். ஜஸ்டிஸுக்கு ஷெல்டனை நன்றாகவே நினைவிருந்தது. அவனுடைய குதித்தெழும் வெண்ணிற கேசம், அவனுடைய பிரத்யேக நீல விழிகள், ஒளிவு மறைவற்ற திறந்த புத்தகம் நான் என்பது போல் எதிரில் எதிரில் இருப்பவரை கண்ணோடு கண் பொருத்தி மிருதுவாய் பார்த்து அப்படியே ஊடுருவி விடும் அவனுடைய தனிப்பட்ட குணாதிசயம் இதுதான். இந்த குணமேதான் அவன் ஒன்றும் தெரியாத அப்பாவி என்னும் பதிப்பினை ஜூரி எனப்படும் விசாரணை கமிட்டியிடம் உண்டு பண்ணி தந்தது. அரசு வக்கீல் லெவலின் வழக்கினை அவலட்சணமாய் கையாண்டு விட்டார். உணர்ச்சி வேகத்தில் அவசரப்பட்டு விட்டார். தீவிரமாய் காட்டிக்கொண்டு நிறைய நிறைய நிரூபிக்க அலைப்பாய்ந்தார். ஆனால் மாறாக அந்த மேத்யூஸ், அவர் ஸ்மார்ட். அவர் முன் வைத்த ஒவ்வொரு சாட்சிகளும் அவையாக பேசின. மேத்யூ பேச வேண்டியிருக்கவில்லை. அத்தனை வலு. அவருடைய குறுக்கு விசாரணை ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி அடித்தன. விசாரணை கூண்டிலிருந்த கட்சிக்காரரை பொத்தி பாதுகாக்க அவர் கையாண்ட லாவகம் முதிர்ச்சியின் எல்லை. குறுக்கு விசாரணை என்னும் மிக கடினமான பல பரீட்சையை லகுவாக தேறினான் ஷெல்டன். எந்த ஒரு கட்டத்திலும் அவன் பதறவில்லை, பதற்றம் அடையவில்லை, அலட்சியமாய் காட்டிக்கொண்டு ஆடவில்லை. அவன் மீது பச்சாபம் உருவாகி நிலைத்தது. ஜட்ஜ் அணிந்திருந்த கைகடிகாரத்தை கழற்றி படுக்கைக்கு அருகில் பத்திரமாய் வைத்து கொண்டார். வழக்கு நெடுக்கிலும் நீதிபதியார் உட்கார்ந்து கொண்டிருந்த அனுபவம் வார்கிரேவுக்கு இன்னும் மறக்கவில்லை, நினைவில் இருக்கின்றது. வழக்கு நகர்வதை உன்னிப்பாய் கவனித்தது. குறிப்புகளை விடாமல் பதிந்தது. வக்கீல்களின் விசாரணை திறமைகளை மெச்சியது. குற்றவாளிக்கு எதிராக சொல்லப்பட்ட துரும்பு போன்ற சின்னஞ்சிறு சாட்சியத்தை கூட சிதற விடாமல் பத்திரப்படுத்தி கொண்டது. இவ்வழக்கினை நிஜமாய் கொண்டாடியிருக்கிறார் இவர். மேத்யூஸ் இறுதியாய் பேசிய முடிவுரை முதல் தர உரை. அவருக்கு பின்னால் வந்த லெவலினால் நீதிமன்ற அறையில் மேத்யூஸ் உருவாக்கி சுழல விட்டிருந்தார் ஓர் அற்புத அனுபவத்தை மீறி பேச முடியவில்லை.
இருதரப்பு வக்கீல்களுடைய வாதங்களின் முடிவுரைகளுக்கு முடிந்த பிறகு ஜஸ்டிஸ் வார்கிரேவ் என்னும் சிம்மத்தின் தீர்ப்பு கூறும் முறை வந்தது. தான் அணிந்திருந்த பொய்ப் பற்களை ஜாக்கிரதையாக கழற்றி அவற்றை ஒரு குடுவை நீருக்குள் போட்டார். தோய்ந்து சுருங்கிய உதடுகள் உள்ளடங்கின. இப்பொழுது அது ஒரு குரூர வாய். குரூரம் மற்றும் இரை தேடி அலையும் பசித்த வாய். கண்களை மெல்ல மூடிக்கொண்டே சன்னமாய் சிரித்தார் ஜட்ஜ். ஷெல்டன் என்னும் வாத்து மடையனை சமைத்து விட்டார். ஒழிந்து போகட்டும். சிறு அமைதி கொண்ட வயோதிக உறுமலை வெளியிட்டுவிட்டு படுக்கையில் சாய்ந்தார் ஜஸ்டிஸ். அருகிலிருந்த மின் விளக்கினை அணைத்தார். பகுதி நான்கு. கீழே சமையலறையில் ரோஜர்ஸ் விடை தெரியாத புதிர் ஒன்றினை எதிர்கொண்டவனைப் போல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அவன் அங்கிருந்த வட்ட மேஜையின் மையத்தில் அழகிய ஒரு வட்டவடிவ கண்ணாடி தாங்கியில் இருந்த சிலை சில சைனா மனிதர்களின் தொங்கும் பீங்கான் சிற்பங்களை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் வாய்க்குள்ளேயே சொல்லிக் கொண்டான், இது ஆச்சரியம் சாமி, சத்தியமா எங்க வச்சு சொல்லுவேன், இதுல மொத்தம் பத்து ஆசாமிங்க இருந்தாங்க.